அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க கொள்கை. சர்வ சித்தியையுடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தபசு செய்து சிருஷ்டியாதி பஞ்ச கிருத்தியங்களையும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகளாகியவர் ஒரு தொழிலையுடைய பிரம்மாவும் இரண்டு சித்தியுடைய விஷ்ணுவும் மூன்று சித்தியுடைய ருத்திரனும் இதுபோன்ற மற்றையர்களும் மேற்குறித்த மூவரால் ஏற்படுத்திய தத்துவ சித்தி கற்பனைகளாகிய சமய மத மார்க்கங்களை அனுஷ்டித்து அவர்களையே கர்த்தாக்களாக வணங்கி வழிபாடு செய்து வருகின்ற இதுவரையிலுமுள்ள அணுக்கள் மேற்குறித்தவர்களது பதப்பிராப்தியை மேற்படி அணுக்கள் லேசம் பெற்று கொண்டவர்கள். ஆதலால் இவர்களை அசைப்பித்து அனுக்கிரகிக்கும் சர்வ சித்தியையுடைய தனித்தலைமை கடவுளின் சித்தியின் லேசங்கள் இவர்களுக்குள. ஆதலால் இவர்கள் அந்த சர்வ சித்தியையுடைய கடவுளுக்கு கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்திலிருக்கின்றார்கள். ஆகவே சமய தேவர்களை வழிபாடு செய்வது அவசியமல்ல. மேற்குறித்தவர்கள் அற்ப சித்தியை பெற்று அதில் மகிழ்ந்து அகங்கரித்து மேல்படிகள் ஏற வேண்டியவைகளை ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைப்பட்டு நிற்றல் போல இங்கு மற்றவைகளை உண்ணி அவலமடைந்து நில்லாமல் சர்வ சித்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டென்று அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டுவது சன்மார்க்க கொள்கை. மேலும் தனித்தலைவன் லட்சியம் தவிர அனித்திய சடதுக்காதிகளை பொருட்படுத்தி உபாசனாதி மார்க்கமாய் வழிபடுவது கொள்கை அல்ல. உபாசனை முதலியவற்றால் வழிபடுதலும் மேற்குறித்த தலைவனை குறித்ததே தவிர வேறில்லை. இதற்கு பிரமாணம் சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் என்னும் திரு அருட்பாசுர திருவுள்ளக்கிடையானும் அறங்குலைவு தோழி இங்கே என்னும் அருட்பாசுர உள்ளக்கிடையானும் பெரும்பதி தெரிவித்தார். இங்கிருக்கின்ற ஒன்றையும் பொருளாக கொள்ளாதீர்கள். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான ஆச்சார வகைகளை விட்டு தலைவனையே தொழுவீர்கள் என்ற திருவார்த்தையதனால் தலைவனைத் தொழுவதே தொழிலாக உடையது கடமை. சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு சாகாத கல்வியை தெரிவிப்பதே அன்றி வேறில்லை. சாகின்றவன் சன்மார்க்க நிலையை பெற்றவன் அல்லன். சாகாதவனே சன்மார்க்கி. இவ்வாறு வள்ளலார் கூறுகின்றார். நன்றி.